அண்மை செய்தி. சென்னை வேளச்சேரி HDFC வங்கி கிளையில் 1.25 கிலோ தங்கம் கேட்பாரற்று கிடந்த விவகாரத்தில் தற்போது புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பர்தா அணிந்து வந்த பெண் ஒருவர் தங்க கட்டி நகைகளுடன் கூடிய பையை விட்டுச் சென்றார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். ராம்குமார், வணக்கம். சென்னை வேளச்சேரி HDFCயில் கேட்பாரற்று கிடந்த தங்கம் தொடர்பான தற்போது இந்த விவகாரத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள்.
கண்டிப்பாக மோனிகா, வேளச்சேரி நூறடி சாலையில் இருக்கக்கூடிய HDFC வங்கி கிளையில் கடந்த 5ஆம் தேதி மர்ம நபர் பெண் ஒருவர் ஒரு பர்தா அணிந்து கொண்டு வங்கி கிளைக்கு வந்திருக்கிறார். தனது கணவருக்கு இங்கு வங்கி கணக்கு இருக்கிறது, தனக்கும் வங்கி கணக்கு துவங்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். ஆவணங்கள் கேட்டபோது ஆவணங்கள் கொண்டு வருகிறேன் என கூறிவிட்டு சென்ற நபர் மாயமானார். அவர் அமர்ந்திருந்த அந்த நாற்காலி அருகே ஒரு பை ஒன்று கிடந்திருக்கிறது. இதில் பிரித்து பார்த்தபோது 1 கிலோ அளவிலான தங்க கட்டி மற்றும் 2 செயின்கள், 2 வளையல்கள் உள்ளிட்ட 1 கிலோ 256 கிராம் தங்க நகைகள் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. அந்த பெண் வருவார் என தனியார் வங்கி HDFC வங்கி ஊழியர்கள் வந்து காத்திருந்திருக்கிறார்கள். ஆனால் அது வரவில்லை என்ற காரணத்தினால் நேற்று முன்தினம் வேளச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 1.25 கிலோ தங்கம், 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் வந்து விற்று சென்ற நபர் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில அந்த பர்தா அணிந்து வந்த பெண் நபர் குறித்து தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த வங்கியில் பணிபுரிந்த பத்மபிரியா என்ற பெண் மேலாளர் வந்து அதான் பர்தா அணிந்து வந்து இந்த நகையை வைத்து விட்டது தெரிய வந்திருக்கிறது. பர்தா அணிந்து வந்து இந்த நகையை வந்து வங்கியில் வைத்து பணம் வாங்குவதற்காக வந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில பத்மபிரியாவை வேளச்சேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே HDFC வங்கி வேளச்சேரி கிளையில் பணிபுரிந்த போது தங்க நகை திருடியதில் வந்து மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் பத்மபிரியா கைது செய்யப்பட்டார். அதிலிருந்து அந்த பெண் வந்து அந்த வேலையை விட்டு நீக்கியிருந்தனர். இந்த நிலையில கடந்த 5ஆம் தேதி இஸ்லாமிய பெண் போன்ற பர்தா அணிந்து வந்து 1.25 கிலோ தங்கத்தை வந்து வைப்பதற்காக அடகு வைப்பதற்காக வந்திருக்கிறார். ஆவணங்கள் கேட்டவுடன் அந்த பையை வந்து வைத்துவிட்டு தப்பியோடி இருக்கிறார். அங்கிருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளை பார்த்தபோது வந்திருந்தது ஏற்கனவே வேலையை விட்டு நீக்கப்பட்ட பெண் மேலாளர் பத்மபிரியா என்பது தெரிய வந்திருக்கிறது. அவரை பிடித்து தற்போது வேளச்சேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.